மணி 1:45 ஆயிடுச்சு.
பசி எடுத்து.
சாப்பிடுங்க, உங்க இஷ்டம் தான்.
என்ன சாப்பிடுங்க, குழம்பு தோற டக்குன்னு.
நீ போட்டு கொடுத்தானே சாப்பிட முடியும் நாங்கள் டக்குன்னு.
அண்ணி சாப்பிட்றது வந்து எங்கே வேணாலும் சாப்பிட்லாம்.
இதை காட்டு, இதை காட்டு.
ஒருத்தவங்க பரிமாறி அதை சாப்பிட்றது தான் அதில் இன்ட்ரெஸ்ட்டு.
அதில் தான் இன்ட்ரெஸ்டே இருக்குது.
சரி, நாங்களே போட்டு நாங்களே செஞ்சு எனக்கு பிடிக்காது.
தானாக சாப்பிட்டாலே பிடிக்காது.
இந்த குழம்பு ஊற்றண்ணி என்னப்பா கப்ப கப்ப கப்பன்னு குழம்பு ஊற்றி
ரசமா?
நீ என்ன ரெண்டு சாக்கு மட்டும்தான் எடுத்துட்டு வந்தியா?
அதை இப்போ ரெண்டு மூணு நானே இப்போ சாக்கு தான் போய் பார்த்துட்டு வரேன்.
ரசம் வச்சா ரசம் எங்க எங்க ரசம்?
மூணு சாக்கு இல்லை.
இதே இருக்கு, அதை எடு. இதுதான் சூப்பர் ரசம். அந்த கரண்டி எடு.
இது வேற ரசம் வச்சுட்டு பூண்டு மிளகு ரசம் வைனா,
பூண்டு மிளகு, பூண்டு மிளகுங்கிறாடி எப்போ பார்த்தாலும். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நான் அன்னைக்கு கருவாட்டு கம்பு வச்சு இந்த மருந்து செலவு குழம்பு வைக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தது.
பூண்டு மிளகு ரசம் வைக்கிறதுக்கு அதை ஒரு மூட்டை.
இதுவும் பூண்டு மிளகு தான் போட்டிருக்கேன்.
போதும், கொஞ்சமாக ஊற்று.
புடி.
எனக்கு இந்த ரசம்னா எனக்கு பிடிக்காது.
இது என்ன வெங்காயம்லாம் போட்டுக்கிற?
இது ஏன் மொத்த சாச்சி விட்ட குழம்ப?
கிள்ளி போட்ட ரசம்.
கிள்ளி போட்டுறதுங்க.
ஆ, கிள்ளி போட்ட ரசம் பிடிக்காதவங்க மீன் குழம்பு போட்டுங்க.
மீன் குழம்பு ஊற்றிக்கிறீங்களா? மீன் குழம்பு ஊற்றிங்க. அதை எடு,
நீ அண்ணி இந்த அண்ணனை கூப்பிட்டு சாப்பாடை கொடு ஃபஸ்ட்டு.
அண்ணனுக்கு கொடு. ஆ
ஏறு ஓட்டுற மாமனுக்கு மீன் வைங்க, சும்மா இருக்கிற மாமன் சூடு வைங்க. அண்ணன் கஷ்டப்பட்டு ஏறு ஓட்டுது.
காட்டு.
டே இதை ஊற்றி கூட நான் போட மாட்டேன், எனக்கு கையில்.
ஐயோ பாடா பட்டா பாரு.
அப்புறம் நானும் இங்கே ஊற்றி தட்டை நீட்டிட்டு உக்காந்துருக்கேன்.
ஆனா இந்த மாரி இதை கரண்டிய, ஏய் உள்ள தாண்டி அங்கே தாண்டி இருக்கு பெரிய கரண்டியே.
காணுமே.
சரி விடு, எப்படியாச்சும் இருந்தால் போதும்.
இங்க வா, இங்க வா.
நீ கில் நான் ரசம் வைன்னு சொன்னா
உன்னா அங்க போய் நின்னுக்கிறேன். இங்க வா.
அது ஏன் நிற்கிறேன்னா அந்த வீடியோவில் ஊந்துருமா?
இங்கே ஆ இப்போ இப்போ விடுந்தா நான் அதில் வந்துட்டு வரேன்.
அப்படிலாம் கிடையாது.
அந்த தட்டு எடு.
அண்ணனுக்கு அது
நான் தெரியலனத
அங்கே ஆ எல்லாருமே தெரியுறீங்க.
தட்டு எடுத.
இங்கே வர மாட்டார். இப்போ குத்துட்டு வரட்டா?
ஏன் அவர்லாம் வருது. இந்த ஆனா கொண்ட கொடுத்துருவா.
இந்தா வருவார், இரு,
வந்தா அந்த கிழமையில கூட உட்காந்து சாப்பிடலாம். என்ன நீ மேடம்க்கெல்லாம்.
வருவார் பாரு.
எங்க இருக்காரு?
சரி இந்தா கொண்டு போய் கொடுத்துரு. தண்ணி வேணா கூட அங்கே மாட்டுகளில் குடிச்சிட்டு வர.
இந்தாண்ணே,
உன்னை நான் கண்ணு கண்ணா சொன்னான் பூண்டு மிளகா ரசம் சேர்த்து வரணும். ஏன் இப்படி
பூண்டு மிளகு ரசத்தை நீ முன்ன பண்ண கண்டதே இல்லை.
இந்த ரசம் சூப்பராக இருக்குது, சாப்பிடு ஒழுங்கா.
ஆ சும்மா இந்த அப்படி அதை எடு.
பூண்டு மிளகு ரசம் பாட்டு பாடாத.
மாமா என்ன மாமா அங்க போயிட்ட? வாங்கிட்டு போக வேண்டியதானே? இந்தா கொண்ட கொடுத்துருவா.
அவர் கும்பலாக உட்காந்து சாப்பிட வெக்கமாக இருக்க எடுக்கிறார்.
இங்கிட்ட என்ன ரவை ரசம் ஊத்துட்டா?
அவருக்கு
இந்தா நீ ஊற்று.
அவருக்கு பெராசு வருது.
தலைமரில் இந்த சில்வர் கொட்டல மட்டும் குடிக்க முடியுமா? அந்த கிண்ணத்துல எல்லாம் கொண்ட கொடுத்துருவா.
ம், அங்கே டம்ளர் கிளாஸ் எல்லாம் வச்ச மாதிரி
அதெல்லாம் எடுத்துட்டு வரல, ஒன்றை மட்டும் தான் எடுத்துட்டு வந்து.
அவளுக்கு தொட்டுக்க வச்சிட்டேனா?
நான் எவ்வளோ கண்ணு கண்ணா உன்ட்ட சொன்னேன் ரசம்
இதுதான் ரசமே, சாப்பிடு. என்ன மீன் குழம்பு
அப்பயே சொல்லிச்சுதே. இன்னும் ஊம் போதே நான் கொஞ்சம் சந்தேகமாக தான் நினச்சேன். ரசம் தாண்டி நான் ரசம் வச்சு எடுத்து வரேன் அப்படின்ட்டுது. அது இந்த ரசம் தான் எனக்கு நினச்சி கூட பார்க்கல.
நல்லா இருக்குல்ல நீ?
சூப்பராக இருக்கு அண்ணி.
ம், எங்கள் வீட்டில் இது ஃபேவரெட்டு.
அப்புறம் தொட்டுக்க என்ன தொட்டுக்கடி அப்படின்னுது. நான் அப்பளம் கட்டு வாங்கி போச்சுட்டு வாணி ரசம் வச்சு அப்படின்னும்.
மீன் குழம்பு தின்னு பாரு, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருந்தது அண்ணி மீன்.
இது இந்த குழம்பு தின்னு பாரு. அன்னைக்கு நல்லா இல்லை, அன்னைக்கு சூப்பராக இருக்கு. சுண்ட வச்சு சுண்ட வச்சு.
ம், வளம் மீன் நல்லா தான் இருக்கும்.
ம்,
ஒரு வளம் நான் பண்ணுறோம், நான் எதுவுமே இல்லை.
வறுத்தோம், குழம்பு வச்சோம், அருமையாக இருந்தது.
வாங்க உறவுகளை சாப்பிடலாம். அன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, சோறு கிள்ளி போட்ட சாம்பார், மீன் மேக்கரு, உருளைக்கிழங்கு போட்ட தொட்டுக்க.
உருளைக்கிழங்கு
அதான் நேற்று வச்ச மீன் குழம்பு, முந்தானத்து வச்ச மீன் குழம்பு சுட வச்சு ரவ்வோண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க சாப்பிடலாம்.
பாவம் லட்சுமி மட்டும் என்ன செய்யுது சாப்பிடணும்.
இந்த அந்த ரசத்தில் சோத்தை போடு. ஒரு வண்டி ஊற்றிட்டேன்.
அதை குடி அண்ணே.
ஒரு ஊற்று. ம்
மீன் குழம்புலையும் போட்டு தின்னு பாரு. நான் சாப்பிட மாட்டேன், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. நீ சாப்பிடுங்க.
அந்த வீடியோ அப்ரூவ் ஆயிடுச்சு பார்த்தியா?
ஆடிட்டு இருக்கும். இன்னும் நேரத்துலேயே மழை வர மாதிரி தெரியுதுல்ல.
ம்
ம், கட்டச்சி லக்ஷ்மி
காது தான் நீ தண்ணி சாப்பிட்டுக்கிறேன்.
லக்ஷ்மி லட்சுமியா பேரு? வா சீக்கிரம் வா.
தண்ணி குடுத்துட்டு வரேன்.
நான் சொன்னேன்னா அது காது
இப்பதான் எனக்கு சூப்பராக இருக்கு இல்லை? இன்னும் கொஞ்சம் ரசம் ஊத்துட்டா?
நம்ம குடிச்சிட்டாங்க ஒரு முன்னே ருசியில் இருக்காச்சு. அது இப்போ சப்புன்னு இருக்கு.
ம், இந்த கண்டி கண்டி தெரியுமா? அப்படியே இருக்கு.
சாம்பார்லாம் தோரம் பயிரெலாம் அடியில் கிடக்காது.
இல்லடா ஊற்றிட்டேன்.
வண்டிக்காரன் சாம்பார் இது பேர் அண்ணே.
ம், இது வண்டிக்கார சாம்பார் கிடையாது, அது ஒன்றா போட்டு கிடையாது.
ம், அது ஒன்றா போட்டு வர
தண்ணி வேணா
அது வராங்க அங்கே தான்.
இங்க
நேற்று வந்து வீடியோ.
உக்காந்து தின்னு.
அங்கே
போயிட்டு நான் சொன்னேன்ல,
இந்த சாம்பார் நம்ம எது வந்துட்டாங்க கேட்பாங்க, வாங்கலாம்.
எங்களுக்கு தான் கேட்டாங்க.
ம்
எங்கள் ஊரில் கேட்டாங்க என்ன.
இது வேற ஊர், இந்த ஊர்லேயே இடத்துல எங்க இருக்க இடம் அங்கே தான் போய் கேட்டாங்க.
ம்
நீங்களாம் தெரியுங்க
என்ன கேட்குறாங்க பார்த்து கரெக்டாக, நீலாம் வருக எங்கே போகிற வேலைக்கு,
எங்கே போய் என்ன வேலை செய்யணும்?
நாங்கள் வந்தால் என்ன கஷ்டப்பட்டது தான் போட்டோம் அப்படின்னு.
ம்
வீடியோவில் வர்றது உங்களுக்கு கேட்பாங்க கேட்பாங்க நீங்கள் இருக்கிறதுலாம்.
என்ன இது வேணா
ஆமாம். ஓ, நீ வரக்கூடாதுன்ட்டு போறியாங்க?
ஆமாம்,
கொஞ்சம் ஊற்ற நீ கிண்டாத ஊற்றி மேலே ரசத்தை ஊற்றி திறந்து இருப்ப கேணிக்கு.
இந்தாங்க
மிளகு சேர்த்து அப்படியே கொட்டிட்டியா?
போதும்.
காட்டு.
எனக்கு வேணாம்.
கிள்ளி போட்ட சாம்பார்
நீ உன் ரசம்
அடி பாவி, நல்லதுக்கே காலையில் மிளகு சீரகம் பூண்டு எல்லாம் போட்டிருக்கேன் அதில்.
எல்லாம் போட்டிருக்குற, ஒரு மிளகு கூட மயில் ஏட்டுக்கு.
ம்
சரி மையாட்டி போனால் பரவாயில்ல.
எப்படி வைக்கிறது இது?
நொற நொறன்னு.
ஆ, எப்படி?
வேலை வந்து இதோட அந்த ரசம் தான் ஈஸியான வேலை தெரியுமா?
அது ஈஸியான வேலை, அது எனக்கு பிடிக்கல.
அப்போ எங்களுக்கு பிடிக்கலையே, நாங்கள் என்ன பண்ணுறது? நீ பட்டினி கிடக்கலாம் கொள்ளைக்காரங்க, வர்றவங்களாம் நல்லா சாப்பிடணும்.
அண்ணி நல்லா இல்லை அண்ணி.
அது டேஸ்ட்டு மாற்றி மாற்றி,
ம்
அவங்க டேஸ்ட்டு வேறு, நம்ம டேஸ்ட்டு வேறு.
இவளுக்கு வெறும் பூண்டு மிளகு ரசம் இருந்தால் போதுமா அவர்களே? எங்களுக்கு பிடிக்கல அது. நல்லா இருக்கடி.
அண்ணி இல்லாத எப்படி சாப்பிடுவாங்க?
யாரு
ஆ,
ரசம் ஊற்றிருக்கலாம், அதை குடிச்சு பாரு.
இந்த நேரத்தில் மழை வருமாக்கு.
தலைமுறை தாங்கிறது போய் வச்சுட்டாலே.
சொம்பு நல்லா கழுவிட்டு தான் இப்போ எடுத்துகிட்டு போவாங்க.
குடிக்க முடியல, குடிக்க முடியல லட்சுமி, பெரிய சொம்பு.
உன்னை குறையாத சொல்கிறோம்.
நிறையா பிடிச்சிட்டு வாங்க.
நீங்கள் எல்லாம் திருத்தமாக தாண்டி செய்கிற.
எல்லாம் எல்லாம் திருத்தமாக தான் சரி.
நல்லா தான் செய்கிறா இல்லை வேலைக்கு கழுவிட்டு.
சாப்பிடு.
சாப்பாடு வேணுமான்னு கேளாமா?
மீன் குழம்பு வச்சுக்கேன் பாப்பா.
சாப்பிட்டு வச்சு நீ வச்சுக்க வேண்டியதானே, உனக்கு அது பிடிக்கல. நீ
அண்ணனுக்கு சாப்பாடு வேணுமான்னு கேளான்னு.
வருவார் சாப்பிட்டு. சோறு போடுவார்.
அதோட போதும் வயிறு
அதோட அவர் சாப்பாடு அவ்வளோதானே.
ம்.
என்னமோ இன்னைக்கு நமக்கு என்னமோ வயிறு இழுத்து பிடிச்ச மாதிரி இல்லை.
டைம் ஆயிடுச்சு, மணி 2ஆக போகுது.
ம்.
நீ
இதுதான் மணி 2:30. பாடா படுத்தினா என்ன அன்னைக்கு அன்னைக்கு தான் என்ன பாடா படுத்தினா மணி ஆயிட்டுது.
மீன் குழம்பு அன்னைக்கு
அன்னைக்கு எத்தனை மணி 3 மணி ஆச்சு.
2:30 சாப்பிட்டு 2 மணி.
இன்னைக்கு 1 1:30க்கெல்லாம் வந்துட்டோம். இப்போ சாப்பிடக்குள்ள மணி 2 ஆகும் இப்போ இல்லை. அதான் என்னமோ ஒரு மாதிரி மறுத்து.
அதுவே நீ வேற அங்கே போய் போட்டு போட்டு கோவப்பட்டு உட்காந்துருக்க.
ம் செல்ல பார்த்துட்டு வந்தோம் எப்படிக்கா?
ம். படுத்து தூங்குங்க, இப்போ
போட்டு வாங்குது.
இல்லை, அந்த பாட்டு தெளிவிட்டா இந்த மாதிரி ஆயிடுச்சுல்ல, அதுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு.
சாப்பிட்டு பாருங்க.
வேலை கொஞ்ச நேரம் வேலையே செய்யல அதுக்கு.
அதை விட இப்போ சூப்பராக எடுத்தாச்சு.
ம்
அதை விட இப்போ சூப்பராக எடுத்தாச்சு.
ம்.
அதை விட தாண்டியே
ஆமாம்.
அது என்னடா அதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு சொல்லிக்கிட்டு இருந்துச்சா பாட்டு.
ஒன்று தள்ளி பார்த்து எது தெரியுமா?
ம் நல்லது நடக்கலாம்.
நல்லது நடக்கலாம்.
அதை விட நல்லா இருந்தது
இந்த விஷயம் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்தையுமே
எல்லா விஷயத்துலையுமே. ஒன்று நமக்கு நடக்கலைன்னா இதை தாண்டி நமக்கு ஏதோ வேற ஏதோ நல்லது நடக்குதுன்னு அர்த்தம்.
அதான் நீ உண்மை.
அதான் அப்படிதான் எடுத்துக்கணும் இல்லடி.
பொறுத்துக்கணும், தாங்கிக்கணும். எதா இருந்தாலும் அந்த மனப்போக்கு தான் வேணும்.
சாப்பிட்டு வந்து சோறு
தூக்கம் தான் வருது, போய் தூங்குனா என்ன?
ஆஹா.
தூக்கமா வருது.
ஏன் நாய்க்கு கண்ணை மூடி மூடிட்டு வரணும்.
நான் வீட்டு நாய், உங்கள் நாய் தானே? உங்கள் அண்ணன் நாயா? பெரிய அண்ணன் நாய்.
ம் இந்த நாய் எதுன்னு தெரியல. இதெல்லாம் ஏதுன்னு தெரியல. நம்ம நாய் யாரையே வருது.
அது சூயா இருக்கட்டும் இல்லைன்னு அது வந்துடுச்சு.
ம் ம் அந்த வெறும் அள்ளி போட்டதா நீ இந்த ஒரு வாரத்தை கிழிச்சு போச்சு. இதே பாரு, ஒரு வாரத்தை கிழிச்சு
ம்.
டீ கண்ணு,
போச்சா? இதே இந்த சந்தில் ஒரு வாரத்தை.
டீ கண்ணா.
ஆனால் எல்லாம் எரியுதா? நீ இப்பதான் நீ இந்த ரசத்துல கைக்குள்ள எரியுது என்ன?
அது நம்ம
ஆ.
எங்களுக்கு எப்படி இருக்கும் நீ
அள்ளி போட்டது கீரை இருக்குல்ல அது.
ம் அதான்
சொல்லு.
அப்போ நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
இப்போ நான் இல்லை நான் சொன்னேன்.
கை கழிச்சாலும் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
அவங்கவுங்களுக்கும் ஒரு ஒரு வேலை இருக்கு. என்னடி சொல்ற? அவங்கவுங்க யாருங்க சும்மா கத்துங்களா நீ?
நீ சொல்கிற, நாங்கள் சொல்ல மாட்டோம், அவ்வளோதான்.
அதான் கை எரியுது, கை எரியுது, காலில் முள்ளு குத்திக்கிச்சு. இப்பதான் போய் செருப்பு கொட்டாயில கிடந்து எடுத்துட்டு வந்தான்.
யாருன்னா அவங்கவுங்க வேலையை புரிஞ்சு செஞ்சு பார்த்தா தான் அதோட கஷ்டத்தை உணருவாங்க.
ம்
வாயால் மிரட்டிட்டு போகிற வரைக்கும் போயிட்டே தான் இருக்கும். சாப்பிட முடியலதா, அவ்வளோதாங்க.
நல்லா சாப்பிடுறேன்.
அதான் பூண்டு மிளகு ரசம் கேட்குது.
ஒன்று இந்த மீன் குழம்பு தின்னு பாரு, ஓண்டு சூப்பராக இருக்கும்.
போதுங்க, போதுங்க. தொட்டுக்க வேணுமா நீ?
ம்.
சாப்பிடு.
ம்.
இதை சாப்பிட மாட்டியா?
போதுங்கிறா அவ.
எல்லாமே போதும் எனக்கு.
சாப்பிடலன்னா வை, சாப்பிட்டா தின்னு.
அப்பா சோறு தொட்டு பாப்பா இருக்கிற மீன்.
ம்ஹும்.
என்ன?
சாப்பாடு போதும்.
கட்டு.
தண்ணி கூட்டாஞ்சோறு மொத்தமாக ரசத்தை ஊற்றி ஆள் ஒரு உண்டியால் பற்றி சூத்துல இப்படி உண்டை உண்டியா போய் இலையில வைக்கும் நல்லா நிறையா. அது தின்னும்போது இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா கூட்டாஞ்சோறு
செய்யலாம்.
அந்த மாதிரி.
வீடியோவா?
நீ மொத்தமாக எனக்கு பேஞ்சு வச்சுக்கணும்.
நல்லா இருக்கும்.
நீ போக்க பார்த்தியா?
வீடியோவா? வீடியோவை எடுத்து
இல்லை இப்படி இலையில பறிச்சு இப்படி வச்சு உண்டிக்கணும். இன்னும் ஆள் வச்சுருந்தேன் போக்கல. அப்போ இருக்கும். அப்போ இருக்கும் பற்றி சும்மா எதையாவது போடுவேன்.
கொஞ்சமாக கொடு, கொஞ்சமாக.
மீன் குழம்பு ஊத்திக்கிறியா, ரசத்துலேயே வந்துறியா?
ரசம்.
டே மீன் குழம்பு வாங்கிக்கிற.
சூப்பரா இருக்கு. அவ தின்னு பாருன்னு தான் சொல்றேன். நீ
ஆமாண்டா.
சரி, ஆ வேணாம், அப்புறமா.
வச்ச மீனுக்கு குழம்புக்கும்
டே ஏன் இந்த மீனை எல்லார் வீட்ல இந்த மீனை வாங்கி மீன் குழம்பு எல்லாம் போர் அடிச்சிச்சு எடுக்கு.
ரசத்துலயே வாடி. இல்ல இல்ல, சூப்பரா இருக்கு. தின்னு பாரு. நீ ரவ தின்னு பாரு. நீ மீன் குழம்புல.
சரி, ஒரு உண்டை வையம்மா.
ம், அதான் தின்னு பாருங்கன்றேன்.
அம்மா போடாத, குறைச்சிக்க அண்ணியா.
ம், இரு வரேன்.
சாப்பாடு போதும் அண்ணியா, மணி அதிகமாக.
தின்னு பாரு ஊத்தி. ஆமா, காதுல விழாது. அங்க போய் உக்காந்துக்கிட்டு கட்டில்ல.
அவரும் செல்லு தான் பார்க்குறாரு.
ஆ,
என்ன பண்ணுறது, செல்லே ஒரு காலம்.
ஆமா, போயிடுச்சுல. நல்லா கீச்சு போச்சு, அது நீட்டா கீச்சு போச்சு. நல்லா
மீன் அப்புறம் இல்லையா நீ?
தின்னு பார்த்துட்டியா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நாங்களும் வச்சது நல்லா தான் இருந்தது.
மீன் சின்ன சின்னதாக இருந்துச்சு.
மீன் அப்படி மீன் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது அண்ணியா.
நாங்களும் வச்சது நல்லா தான் இருந்தது. மீன் அப்படி சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
இப்புறமேல அடுத்த இன்னும் அடுத்த வருஷம் சொல்லு இல்லடி.
ஆமாம்.
எங்கே நீ என்ன இப்போ வவா மீன் இல்லையா?
இப்பதானே குட்டியை தண்ணி வடி கட்டியிருக்கு.
ம், இருக்குதா இல்லை மீன் ஒரு கொஞ்சமாக தான் இருக்கும்ல.
வா வா வா.
ஆனா கிடக்கு. ஆஹா, கெண்டை
அண்ணி அப்புறம் மீனே இல்லையா?
கெண்டை தான் இருக்குது.
கெண்டை கெண்டை மீன்.
கெண்டெல்லாம் வேணாம், போதும், வவா தான் வேணும்.
கெண்டை மீன் தான் கிடக்கும். அது என்ன கொஞ்சமாக தான்.
ஆமாம் நீ வவா தானே ஓடும், நல்லா இருக்கும்.
வவ்வா தான், வவ்வா குஞ்சு மட்டும்தான் பிடிச்சாந்து விட்டுட்டு இருக்கேன்.
அண்ணியா, வவ்வால் வந்து முள் அதிகமாக இருக்காது, சின்ன பசங்க தான் கொடுக்கலாம்.
ஆமா.
என் பசங்களுக்கும் அதுதான் நான்
ஏங்க
ஆ,
வாங்கிட்டேன்.
வவா மீன் பிடிச்சிட்டு வந்துச்சா? விட்டாச்சா?
குஞ்சு இன்னும் 15,000 ஆகுமா.
ஆ
அது வாங்கிட்டு வா.
வவ்வா குஞ்சு வாங்கிட்டு வந்து விட.
ஐயோ கொஞ்சமாக மட்டும் பிடிச்சாந்து கூட.
ஆமா அண்ணே, விட்டா நல்லா திருப்தியா அதுல விட்டுடணும் குட்டையில.
ம்.
சும்மா நாலு விட்டுட்டு அதுக்கு நாலு தீனி போட்டு உக்காந்துருக்காங்க பொழப்பு இல்லாத.
ஆ, இப்போ நீ தீனி தான் போட்டுருந்தேம்மா நல்லா.
அடி பாவி, என்ன இப்படி சொல்லிட்டு நீ? எம்மா அரிசி வாங்கி வந்து கொட்டிருக்கேன் தெரியுமா அதுக்கு?
அப்புறம் இப்போல்லாம்
எப்ப இப்ப என்ன இருக்காங்க மயிரா இருக்கு
அந்த கடற்கரை மீனுக்கா?
கடற்கரை மீன், அது எதுக்கு தேவையில்லாத? எம்மா அரிசி அம்மா சோறாக்கி போட்டிருக்கோம் எம்மா.
அண்ணி இங்கே பாருங்க, இவங்களும் உங்களை மாதிரி தானே இருக்காங்க. எப்படி இருக்காங்க?
இது கரகாட்டக்காரி, கரகாட்டக்காரி, கரகாட்டக்காரி.
கரகாட்டக்காரி இல்லை, பாட்டு கச்சேரி
ஒரு பாட்டு கச்சேரிக்காரி. டான்ஸ் ஆடுவா, எல்லாம் ஆடுவா அவ.
பாடும்.
ஏய் சாப்பாடு வேணுமா?
ஆ போதும்.
இவங்க உண்மையிலே கல்யாணம் பண்ணிப்பாங்களா சும்மாவே?
இவங்க ரெண்டு பேரும் ஆம்பளை முன்னாடி தாண்டி.
அதான் சூப்பு சோடி நித்தியா.
அவங்க ரெண்டு பேரும் ஆம்பளை முன்னாடி தான்.
எங்க போட.